உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம நம்மளை மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன் இயரில் எப்படி ஒன் லேக் சேவ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஏன் மிடில் கிளாஸாக இருக்கிற நம்மளால் சேவ் பண்ணவே முடியலை, டுவெல் மந்த்ஸுக்கான சேவிங்ஸ் plan என்ன, சைடு இன்கம் ஐடியாஸ், சேவிங்ஸை எப்படி ட்ராக் பண்ணுறது, நம்ம சேவ் பண்ண அந்த ஒன் லேக்கை எப்படி யூஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட சேலரி குறைவாக இருந்தாலும் நம்மளோட எக்ஸ்பென்சஸ் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் இந்த பிளானை ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா ஒன் இயரோட முடிவில் உங்கள் கையிலையும் ஒன் லேக் இருக்கும். அது எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்மளோட கோல் என்ன? ஒன் இயரில் ஒன் லேக் அப்படிங்கிறதான் நம்மளோட கோல். ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லும் போதே அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக தெரியுதா? இதை ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ப்ளிட் பண்ண போகிறோம். அதை எப்படி பிரிக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வருஷம் அப்படின்னா பன்னெண்டு மாதம். ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒரு செவன் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி எடுத்து சேவ் பண்ண போகிறோம். இந்த செவன் தௌசண்ட் டூ ஃபிஃப்டியை டுவெல் மந்த்ஸுக்கு நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா எயிட்டி செவன் தௌசண்ட் ஒன் இயரோட எண்டில் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். அடுத்ததாக ஒன் இயருக்கு ஃபிஃப்டி டூ வீக்ஸ் இருக்குது. ஒன் வீக்குக்கு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம சேவ் பண்ண போகிறோம். அப்போது ஃபிஃப்டி டூ வீக்ஸுக்கு தேர்ட்டீன் தௌசண்ட் சேவ் பண்ணியிருப்போம். இப்போது அந்த மந்த்லி சேவ் பண்ணது வீக்லி சேவ் பண்ணது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒன் லேக் வந்துடும். அடுத்ததாக மிடில் கிளாஸான நம்மளால் ஏன் சேவ் பண்ணவே முடியலை அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இதில் நம்ம பண்ணுற மூணு தப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, சேல்ரி வந்த உடனே நம்மளோட செலவுகள் எல்லாம் போக மிச்சம் இருக்கிறதுல சேமிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது. அப்படி இல்லாமல் சேல்ரி வந்த உடனே சேவிங்ஸுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டில் மட்டும்தான் நம்மளோட செலவுகள் எல்லாம் பார்க்கணும். இதைத்தான் பே your self first அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பண்ணுற ரெண்டாவது தப்பு என்னன்னு பார்த்தோன்னா, மந்த்லி ஒரு பட்ஜெட்டை நம்ம போடுறதே கிடையாது. ஒவ்வொரு மாதமும் நம்ம பட்ஜெட் போட்டு செலவு பண்ணோம் அப்படின்னா நம்மளால் ஓவர் ஸ்பெண்டிங்கை அவாய்ட் பண்ண முடியும். மூணாவதாக நம்ம பண்ணுற தப்பு தேவையில்லாத செலவுகள். ஃபெஸ்டிவல் டைமில் ஏதாவது சேல் போட்டிருக்காங்க, இல்லை ஆஃபர் போட்டிருக்காங்க, இல்லை டிஸ்கவுண்ட்டில் தராங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தேவையே இல்லாத பொருட்களை போய் வாங்குறது.
என்னதான் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ் கொடுத்தாலும் அந்த பொருள் நமக்கு தேவையா அப்படிங்கிறத யோசிச்சு தான் வாங்கணும். ரெண்டு பொருள் வாங்கினா ஒரு பொருள் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு பொருளுமே நமக்கு தேவைப்பட்டிருக்காது. ஆனால் ஃப்ரீயாக அந்த ஒரு பொருள் கிடைக்கிதே அப்படிங்கிற காரணத்துக்காக அதை போய் நம்ம வாங்கியிருப்போம். அதுக்கு நம்மளே ஒரு ரீசனும் சொல்லிப்போம், எப்பயாவது தேவைப்படும்ல அப்போ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது எப்போ தேவையோ அப்பயே வாங்கிக்கலாம்ல அப்படின்னு நம்ம யோசிக்க மாட்டோம். அடுத்ததாக இந்த டுவெல் மந்த்ஸுக்கு எந்தெந்த வழிகள்லாம் நம்ம சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதம் seven thousand two fifty save பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்ல, அது பெரிய அமௌண்ட்டாக இருக்கே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது ப்ராக்டிக்கலாக எப்படி பாசிபிள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மந்த் நம்மளோட ஆன்லைன் shopping எல்லாத்தையும் கட் பண்ணுறது. பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும் பத்தாது, அந்த சேமிப்பை நம்ம பண்ணுறதுக்காக நம்மளோட செலவுகளை குறைச்சா மட்டும்தான் பண்ண முடியும். செகண்ட் மந்த் ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறத குறைக்கிறது. இப்போது மந்த்லி ஃபோர் வீக்ஸ் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுவீங்க அப்படின்னா அதில் ஒன் ஆர் டூவாக குறைச்சிக்கணும். தேர்ட் மந்த் நம்மளோட கிராசரி பட்ஜெட்டை கண்ட்ரோல் பண்ணுறது. ஃபோர்த்து மந்த் இந்த மந்தோட வீக்கெண்ட்ஸில் எந்த ஒரு செலவுமே பண்ணாமல் இருக்க பார்க்கணும். ஃபிஃப்த்து மந்த் தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து செக் பண்ணி கேன்சல் பண்ணணும். சிக்ஸ்த்து மந்த் அதிகமான இன்ட்ரெஸ்ட்டுக்கு நமக்கு லோன் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து ரீஃபைனான்ஸ் பண்ணி அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை குறைக்க பார்க்கணும். செவன்த் மந்த் ஃபெஸ்டிவல் டைம் இல்லை ஏதாவது ஒரு மந்தில் எக்ஸ்ட்ரா இன்கம் வருது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணணும். இப்போது தீபாவளி இல்லை பொங்கல் இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது போனஸ் கிடைக்கிது அப்படின்னா அந்த போனஸையும் அந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக நம்ம செலவு பண்ணிடக்கூடாது. அந்த போனஸ் அமௌண்ட்டை சேவ் பண்ணி வைக்கணும். எயித்து மந்தில் புதுசாக எந்த ஒரு லோனையுமே வாங்கக்கூடாது. அதே சமயம் கிரெடிட் கார்டும் யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளோட பல கடன்கள் இந்த கிரெடிட் கார்டுனால தான் வந்திருக்கும். அதனால தான் அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். நைன்த் மந்த் நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க திங்ஸை செல் பண்ணுறது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீட்டுக்கு தேவைன்னு சொல்லி சின்னதாக ஒரு பொருள் வாங்கியிருப்போம். அதுக்கப்புறம் அந்த சின்ன பொருள் நமக்கு போதுமானதாக இருக்காது. அதனால அதுலேயே பெரிய பொருளாக வாங்கியிருப்போம். இப்போது அந்த சின்ன பொருளை நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே தான் வச்சுருப்போம். இதை வந்து நம்ம சேல் பண்ணலாம். நமக்கு தேவையில்லை அப்படின்னு தோன்ற பொருள் மற்றவங்களுக்கு அவசியமான ஒன்றா கூட இருக்கலாம். டென்த்து மந்த் ஹோம்மேட் ஃபுட் மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிறது. இந்த சேலஞ்ச் நம்மளோட ஹெல்த்தையும் இம்ப்ரூவ் பண்ணும், நம்மளோட வெல்த்தையும் இம்ப்ரூவ் பண்ணும். லெவன்த்து மந்த் நம்மளோட ட்ரிப் அண்ட் என்டர்டைன்மெண்ட்க்கு ஒரு லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது. இது எதுக்காக அப்படின்னா இது நம்மளோட ஃபேமிலிக்காக தானே, நம்மளோட என்ஜாய்மெண்ட்காக தானே அப்படின்னு சொல்லி நம்ம இதில் எந்த ஒரு கணக்குமே பார்க்கறதில்ல. இந்த டுவெல்த் மந்தில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த லெவன் மந்த்ஸுக்கு நான் ஒரு லெவன் ஸ்ட்ராட்டஜிஸ் சொல்லியிருந்தேன்ல, அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி ரிவ்யூ பண்ணி இந்த ஒன் லேக் அப்படிங்கிற நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ண போகிறோம். இந்த எவ்ரி மந்த் நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டை உங்களால் முடிஞ்சால் ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ணி அதில் போட்டுகிட்டே வரலாம். அப்படி இல்லை என்னால் வீட்டிலையே சேஃபாக வச்சுக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு பர்ஸ்லேயோ இல்லை ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு சேவ் பண்ணலாம். ஸோ மிடில் கிளாஸ் ஆன நம்ம நம்மளோட எக்ஸ்பென்சஸை எப்படியெல்லாம் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அடுத்ததாக சின்ன சின்ன சைடு இன்கம் ஐடியாஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த சைடு இன்கம் ஐடியாஸில் நீங்கள் லட்ச லட்சமாலாம் சம்பாதிச்சிட முடியாது. நம்மளால் ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு மட்டும்தான் சேவ் பண்ண முடியும். நம்மளோட சேலரியில் முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட செலவுகளை குறைச்சிட்டோம். அடுத்ததாக ஏதாவது ஒரு இன்கம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்த்தோன்னா வீட்டிலையே டியூஷன் எடுக்கிறது. வீக் டேஸில் உங்களால் டியூஷன் எடுக்க முடியலை அப்படின்னா வீக்கெண்ட்ஸில் டியூஷன் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிட்டிஸ்லலாம் இந்த மாதிரி டியூஷன் சென்டர்ஸ்க்கு பார்ட் டைமுக்கு கூட ஜாப்க்கு போகலாம். ஒரு நாளைக்கு இங்கே டூ ஹவர்ஸ் இல்லை த்ரீ ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் வீக்கெண்ட்ஸில் இல்லை வீக் டேஸில் டியூஷன் எடுக்கிறது, இல்லை டியூஷன் சென்டர்ஸில் போய் பார்ட் டைம் ஜாபாக ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளும் நானும் செஞ்சுருக்கேன். அடுத்ததாக ரீசெல்லிங் பிஸ்னஸ். ரீசெல்லிங் அப்படிங்கிறதுல என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரீ சேல் பண்ணுறது, ஜுவல்லரி சேல் பண்ணுறது, ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம் சேல் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே சேல் பண்ணலாம். இதில் நான் சாரீ செல்லிங் மட்டும் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ஐடியாஸ்க்குமே எந்த ஒரு இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவை கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா என்னோட அனுபவத்தில் இது ரெண்டுமே ஒரு நல்ல சைடு இன்கம்க்கான ஐடியாஸ். இதிலிருந்து கண்டிப்பாக உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு தேவை நம்மளோட டைமை ஸ்பெண்ட் பண்ணணும், அதை பற்றின நாலேஜ் நமக்கு இருக்கணும். மூணாவதாக இட்லி தோசை மாவு ரெடி பண்ணி சேல் பண்ணுறது. நாலாவதாக கண்டென்ட் எடிட்டிங், ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சதுன்னா ஆன்லைன்லேயே நம்ம ஏர்ன் பண்ணலாம். அஞ்சாவதாக நம்மக்கிட்ட கடையோ வீடோ இல்லை இடமோ இருந்தால் அதை ரெண்ட்டுக்கு விட்டு அதிலிருந்து ஏர்ன் பண்ணலாம். ஆறாவதாக உங்களுக்கு ஏதாவது ஒரு கைத்தொழில் தெரியும் அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, இல்லைன்னா அந்த பொருளை செஞ்சு விற்கிறது, இது மூலமாகவும் நம்ம ஏர்ன் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு டெய்லரிங், இல்லை கூடை பின்னுறது, இல்லை கிராசட் பண்ணுறது, ட்ராயிங், இல்லை பெயிண்டிங், இந்த மாதிரியான சைடு இன்கம்லேருந்து மினிமம் உங்களால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ண முடிஞ்சால் கூட பன்னெண்டு மாதத்துக்கு இருபத்தி நாலாயிரம் நம்மளால் சேர்க்க முடியும். நான் இதில் மினிமம் அமௌண்ட் ரெண்டாயிரம் தான் சொல்லியிருக்கேன். இதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதை விட அதிகமாகவும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்ததாக சேவிங்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட பணத்தை எப்படி ஸ்மார்ட்டாக மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு தான் நம்ம ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூலை ஃபாலோ பண்ண போகிறோம்.
இது என்ன அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்மளோட நீட்ஸுக்காகவும் தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்மளோட வாண்ட்ஸ்க்காகவும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்மளோட சேவிங்ஸாகவும் சேவ் பண்ணணும். செகண்டு, நம்மக்கிட்ட இருக்கிற எமர்ஜென்சி ஃபண்டை எமர்ஜென்சி டைமில் மட்டும் யூஸ் பண்ணணும். அனாவசியமாக புது ஃபோன் வாங்குறதுக்காகவோ புதுசாக பைக் வாங்குறதுக்காகவோ இல்லை வேறு காரணங்களுக்காகவோ அதை யூஸ் பண்ணக்கூடாது. தேர்டு ஒன், புதுசாக எந்த ஒரு லோனும் எடுத்து இஎம்ஐ ட்ராப்பில் மாட்டிக்கக்கூடாது. ஃபோர்த்து ஒன், எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் டெய்லி யூசேஜில் அதுக்கு நம்ம பணமாக கொடுத்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா இப்போ எல்லாத்துக்குமே ஆன்லைன் பேமெண்ட் ஆன்லைன் பேமெண்ட்டுன்னு எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி இல்லாமல் நம்ம கேஷாக கொடுக்கும்போது கையில் ஒரு நூறுரூபா வச்சுருக்கோம் அப்படின்னா ஐம்பது ரூபா செலவாச்சுன்னா மிச்சம் ஐம்பது ரூபா இருக்குது அப்படிங்கிற ஒரு கணக்கு நம்மளுக்கு இருக்கும். அடுத்ததாக நம்மளோட சேவிங்ஸை எப்படி ட்ராக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை நீங்கள் எக்ஸல் சீட்டில் மெயின்டைன் பண்ணாலும் சரிதான், இல்லை நோட்டில் மேனுவலாக எழுதினாலும் சரிதான். இப்போ நம்ம ஒரு டேபிள் க்ரியேட் பண்ண போகிறோம். இதை மந்த்லி ஒன்று தனியாகவும் வீக்லிக்கு ஒன்று தனியாகவும் க்ரியேட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கிறது மாதிரியே நீங்களும் க்ரியேட் பண்ணிக்கோங்க. இந்த மந்த் காலம் இருக்குல்ல, இதில் வந்து ஒவ்வொரு மந்த்தாக நம்ம நோட் பண்ணி வைக்கிறோம். அடுத்தது டார்கெட்டுன்னு ஒரு காலம் இருக்குது. இதில் வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து டார்கெட் பண்ணியிருக்கோம் மந்த்லி அப்படிங்கிறத நோட் பண்ணுறோம். அடுத்ததாக சேவ்டுன்னு ஒரு காலம் இருக்குது. இந்த சேவ்டில் அந்த மந்த்துக்கு நம்ம எவ்வளோ சேவ் பண்ணோம் அப்படிங்கிறத நோட் பண்ணுறோம். அடுத்ததாக பேலன்ஸு. இந்த பேலன்ஸில் அந்த டார்கெட்டில் இருந்து நீங்கள் சேவ் பண்ண அமௌண்ட்டை லெஸ் பண்ணி ரிமைனிங் எவ்வளோ இருக்கோ அதை பேலன்ஸில் போட்டுக்கணும். இதே மாதிரி வீக்லிக்கும் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஒவ்வொரு மாதமும் நம்ம அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்தந்த மந்தில் நீங்கள் டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த டேபிளை நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் எந்தெந்த மந்த்லலாம் நீங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணியிருக்கீங்களோ அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவும், எந்த மந்தில் உங்களால் டார்கெட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியலையோ அந்த மாதத்தில் இன்னும் நம்ம இந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவேஷனும் அதிகமாகும். அடுத்ததாக என்ன தான் நம்ம வந்து நம்மளோட எக்ஸ்பென்சஸை குறைச்சிக்கிட்டாலும் நம்மளோட ஏர்னிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணாலும் நம்மளோட சேவிங்ஸ் அப்படிங்கிறது எயிட்டி பர்சன்டேஜ் தான். மிச்சம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்மளோட மைண்ட் செட் தான். இந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டும் நம்மளோட மைண்ட் செட்டும் சேர்ந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு என்னெல்லாம் ட்ரிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் மணி சேவிங்ஸ்க்கு, கோல்டு சேவிங்ஸுக்கு நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். அதையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு ட்ரிக் என்னன்னு பார்த்தோன்னா, எப்போவுமே நம்ம ஒரு ரெண்டு அக்கௌண்ட் வச்சுக்கணும். ஒன்று வந்து நம்மளோட சேவிங்ஸ்க்காகவும் இன்னொன்று வந்து நம்மளோட எக்ஸ்பென்சஸ்க்காகவும். அந்த சேவிங்ஸ்க்காக நம்ம வச்சுருக்க அக்கௌண்ட்டில் எந்த ஒரு எக்ஸ்பென்சஸுமே பண்ணக்கூடாது. செகண்ட் ட்ரிக் என்ன அப்படின்னா, நம்மளோட டார்கெட் என்ன, ஒரு வருஷத்தில் ஒரு லட்சம் அப்படிங்கிறதா நம்மளோட டார்கெட். இதை வந்து ஒரு பேப்பரில் எழுதியோ இல்லை பிரிண்ட் பண்ணியோ நீங்கள் அடிக்கடி எங்கே பார்ப்பீங்களோ அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
எப்பெல்லாம் நீங்கள் அதை பார்க்குறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் மோட்டிவேட் ஆகி உங்களோட சேவிங்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். தேர்டு ஒன், யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக எந்த ஒரு பொருளையும் வாங்காதீங்க. அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கடன்கள் தான் அதிகமாகுமே தவிர நம்மளோட சேவிங்ஸ் அதிகமாகாது. ஃபோர்த்து ட்ரிக் என்னன்னு பார்த்தோன்னா, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எந்த ஒரு பொருளை வாங்குறதா இருந்தாலும் அதை வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு வெயிட் பண்ணி வாங்குங்க. அப்போ தான் அந்த பொருள் உங்களுக்கு உண்மையிலே தேவையா இல்லை இல்லையா அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். Fifth one, three months once நீங்கள் உங்களோட டார்கெட்டை கரெக்டாக அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே ஒரு ரிவார்ட் கொடுத்துக்கோங்க. இதுக்கான செலவு ஒரு ஐம்பது இல்லை நூறுக்குள்ளே தான் இருக்கணும். இப்போது நம்ம நம்மளோட டார்கெட்டான ஒன் இயரில் ஒன் லேக் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பணத்தை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இது மாதிரியான ஃபினான்சியல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம சேர்த்து இந்த ஒன் லேக் அப்படிங்கிற அமௌண்ட்டை நம்ம கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். இதை அப்படியே ஒரே இடத்துல சேவ் பண்ணாமல் பிரித்து அதை சேவ் பண்ணி வைங்க. அது எப்படின்னா, இந்த ஒன் லேக்கில் ஃபார்ட்டி தௌசண்டை எடுத்து நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்டாகவும் இன்னொரு ஃபார்ட்டி தௌசண்டை கோல்டாவோ இல்லை எஃப்டியாவோ சேவ் பண்ணுங்கள். ரிமைனிங் டுவெண்ட்டி தௌசண்டை உங்களோட ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த இந்த ஒரு லட்சம் அப்படிங்கிறது வெறும் பணம் மட்டும் கிடையாது. இது நம்மளோட டிசிப்ளின், அப்புறம் நம்மளோட ஃபினான்சியல் ஃப்ரீடம்க்கும் இது ஹெல்ப் பண்ணும். நீங்களும் உங்களோட சேவிங்ஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் I am starting அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தா அனைவருக்கும் நன்றி. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமே இன்னும் பவர்ஃபுல்லான ஃபினான்சியல் வீடியோஸ் எல்லாம் வரப்போகுது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.